الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: تعجلوا إلى الحج فإنه لا يدري ما يعرض له، أو كما قال عليه الصلاة والسلام. மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ரம்லா டிராவல்ஸின் உரிமையாளர் ஷிஃபான் ஹாஜியார் அவர்களே, ஏனைய உலமாக்களே, தெளியாக்குன்னை பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் பிஷ்ருல் ஹாஜி அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய இந்த புனிதமான பயணத்தை நிறைவேற்றும் நியத்தை வைத்திருக்கக்கூடிய அன்பார்ந்த ஹாஜிமார்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களோடு கொண்ட அன்பின் காரணத்தினால் நாங்கள் ஹஜ்ஜிக்கு போகிறோம் என்று சொல்லுவதை விட அல்லாஹ் அவனை அவனது விருந்தாளிகளாக எங்களை அழைத்திருக்கிறான் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏண்டா, எப்ப நாம் இஹ்ராமை அணியப் போகிறோமோ அந்த நிமிடத்திலிருந்து நாம் எந்த ஊரை சார்ந்தவர்களாக இருந்தாலும், என்ன பாஷை பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் எல்லோருடைய சங்கநாதமும் ஒன்றாகத்தான் இருக்கும். அதுதான் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற அந்த சங்கநாதம். இது அரபு இலக்கணத்தின்படி யாராவது எம்மை அழைத்தால் அந்த அழைப்புக்கு பதில் சொல்லும் சந்தர்ப்பத்திலே பாவிக்க வேண்டிய ஒரு வார்த்தை, ஒரு கலிமா. வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ். ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் புனிதமான கஅபத்துல்லாஹ்வை கட்டியதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய உத்தரவு, இப்ராஹிமே, மக்களை நீண்ட நீண்ட பயணங்களிலிருந்து இந்த புனிதமான கஅபத்துல்லாஹ்வை நோக்கி ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற வருமாறு அழைப்பு விடுப்பீராக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன அந்த அழைப்பு ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விடுக்கிறார்கள். அதை யார் யாரெல்லாம் கேட்டார்களோ அந்த நேரத்திலே முழு உலகத்தில் உள்ளவர்களுக்கும் அந்த அழைப்பு கேட்டது. அந்த நேரத்திலே தாய்மாருடைய கருவுக்குள்ளே இருக்கின்ற சிசுக்களுக்கும் அந்த அழைப்பு கேட்டது. ஆலமுல் அருவாகிலே ஆத்மாக்களாக ரூஹுகளாக இருப்பவர்களுக்கும் அந்த அழைப்பு கேட்டது. ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த அழைப்பு கேட்ட உடனே அழைக்கும் பொழுது இதோ ஆஜராகிறேன் ரப்பே, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று யாரெல்லாம் ஒரு வாட்டி சொன்னார்களோ நிச்சயமாக அவர்கள் ஒரு ஹஜ்ஜி செய்வார்கள். பல தடவைகள் சொன்னவர்கள் பல தடவைகள் ஹஜ்ஜி செய்வார்கள் என்று ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதற்கிணங்க நாம் எல்லோரும் அந்த அழைப்புக்கு லப்பை சொல்லி இருக்கிறோம்.
கண்ணியமான அன்பார்ந்த ஹாஜிமார்கள், இந்த விஷயம் சின்ன விஷயம் அல்ல. அல்லாஹ்வின் விருந்தாளிகளாக நாம் அந்த புனிதமான கடமையை நிறைவேற்ற அந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்த அல்லாஹ்வுக்கு நாம் அதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு ஹாஜ் செய்ய வேண்டிய முதல் இடம் அதுதான். இது என்னுடைய கெட்டித்தனமோ, என்னுடைய பணபலமோ, என்னுடைய ஆட்சி பலமோ, என்னுடைய ஆஃபியத்தோ, என்னுடைய தைரியமோ அல்ல. படைச்ச ரப்பு யாரை எடுக்க வேண்டும் என்று செலக்ட் பண்ணிய கூட்டத்தில் என்னையும் அவன் தேர்ந்தெடுத்திருக்கிறான். இதுதான் உண்மை. இந்த தன்மைதான் வர வேண்டும். கண்ணியமான கணவான்களே, சகோதரர்களே, ஹாஜிமார்களே, எனவே நாம் எல்லோரும் ஒரு தடவை அல்லாஹுக்கு நன்றி செலுத்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது சுருக்கமாக சொல்லுகிறேன், இந்த ஹஜ்ஜுக்குள்ள இஹ்ராமை கட்டுவதற்கு முன்னால் நாம் செய்ய வேண்டிய கடமைகளில் இந்த நீயத் இருக்கிறதே. ஹஜ்ஜுக்காக நாம் பயணம் சொல்லுகின்ற பொழுதும் எங்களுடைய நண்பர்கள், சகாக்கள், அயலவர்கள், ஊர் மக்கள், உறவினர்கள் இவர்களிடத்திலே சொல்லும் பொழுதும் இஹ்லாஸை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆரம்பத்திலே நான் ஓதி காண்பித்த அல் குர்ஆன் வசனம், வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காகவே செய்யுங்கள் என்று அல்லாஹ் விசேஷமாக இந்த இரண்டு கடமைகளுக்கும் அந்த நிய்யத்தை, அந்த இஹ்லாஸை, அந்த மன தூய்மையை ஞாபகப்படுத்துகிறார். தொழுவதும் அல்லாஹுக்காகத்தான், நோன்பு பிடிப்பதும் அல்லாஹுக்காகத்தான், ஜக்காத்து கொடுப்பதும் அல்லாஹுக்காகத்தான். இது என்ன ஹஜ்ஜையும் உம்ராவையும் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இந்த கடமைக்குள்ளே எங்கள் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஒரு வகையான பெருமை மறைந்திருக்கிறது. ஒன்று, அந்த ஹஜ்ஜை செய்பவர்களுடைய உள்ளத்திலே ஷைத்தான் போடுவான், அல்லது எங்களுடைய குடும்பத்திலே என்னுடைய தாயும் தகப்பனும், என்னுடைய மகளும் மருமகனும், என்னுடைய சகோதரனும் சகோதரியும் ஹஜ்ஜுக்கு போகிறார்கள் என்று சொல்லும் பொழுதே இன்று பல மில்லியன் கணக்கு செலவழித்து செய்கின்ற ஒரு முக்கியமான ஒரு கடமையாக இந்த ஹஜ் மாறிவிட்டது. எங்களை அறியாமல் ஒரு வகையான தற்பெருமை வருவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்காக வேண்டி வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் ஒரே ஒரு ஹஜ்ஜு தான் செய்திருக்கிறார். அந்த ஹஜ்ஜுக்கான ஒட்டகத்திலே ஏறியதற்கு பின்னால் அவர்கள் கேட்ட துவா, அல்லாஹும்ம ஜஅல்ஹா ஹஜ்ஜத்தன் லா ரியா ஃபீஹா வலா சும்ஆ. யா அல்லாஹ், நான் செய்ய போகிற இந்த ஹஜ்ஜை எப்படியான ஹஜ்ஜாக நீ ஆக்க வேண்டும் என்றால் அதிலே தற்பெருமையும் முகஸ்துதியும் இல்லாத ஹஜ்ஜாக நீ ஆக்கி அருள்வாயா. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்திருந்த இஹ்ராம் புடவையுடைய மொத்த மதிப்பே நாலே நாலு திருகம் தான். உடுப்பை காட்டி அங்க பெருமைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. 4 திருகத்துக்குள்ள ஆடையை அணிந்து அங்கே பெருமிதம் பெருமை பாராட்டுவதற்கு ஒன்றும் கிடையாது. அவ்வளவு தூரம் அந்த ஹஜ்ஜுடைய பயணத்தை மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வகையான தற்பெருமை அதற்குள்ளே ஒளிந்திருக்கிறது, மறைந்திருக்கிறது. எனவே அந்த தற்பெருமை எங்களை பிடித்துக் கொள்ளக்கூடாது.
அந்த தற்பெருமை எங்களுக்கு வந்துவிடக்கூடாது. உதாரணத்திற்காக வளமையாக நான் ஞாபகப்படுத்துகிற ஒரு சம்பவம், உண்மை சம்பவம். இந்த பள்ளி வாசல்களில் கடமை புரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பள்ளி வாசலிலே கடமை செய்பவர்களுக்கு டேன் படி உணவு விநியோகம் வழங்கப்படும். ஒவ்வொருத்தர் வீட்டிலிருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு கிழமைக்கு ஒரு நாளை பொறுப்பெடுத்து சாப்பாடு சப்ளை பண்ணுவார். அதிலே சாப்பாடு கொடுப்பவர்களுடைய பேர் பட்டியல் அங்கே விளம்பர பலகையிலே போடப்பட்டிருக்கிறது. அல்ஹாஜ் இன்னவர், அல்ஹாஜ் இன்னவர் என்று வருகின்ற பொழுது எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, ஒரு செவ்வாய்க்கிழமை சாப்பாடு கொடுப்பவருடைய பேருக்கு முன்னால் ஜனாப் என்று போட்டிருந்தார்கள், அல்ஹாஜ் என்று போடவில்லை. காரணம், அவர் ஹஜ்ஜி செய்தது அந்த ஊர் மக்களுக்கு தெரியவில்லை. அதற்கு பின்னால் இவர் ஒரு தடவை அந்த பெயர் பலகையை பார்த்துவிட்டு இவர் ஆத்திரப்படுகிறார், ஆவேசப்படுகிறார். எல்லோருக்கும் அல்ஹாஜை போட்டுவிட்டு ஏன் ஏண்ட பேருக்கு மாத்திரம் முன்னால் இதை போடாம நீங்க திட்டமிட்டு நீங்கள் என்னை கேவலப்படுத்துகிறீர்கள் என்றெல்லாம் அவர் குழம்பி போன பிறகு அந்த பள்ளி வாசலுடைய செக்ரட்டரி அவர்கள், நீங்கள் ஹஜ்ஜி செய்தீர்களா? வல்லாஹி எனக்கு தெரியாது, இல்லை நான் குவைத்தில் இருக்கிற நேரம் செஞ்சேன்டார். கண்ணியமான சகோதரர்களே, இந்த தொழுகிற ஆட்களுக்கு முன்னால் அல் முசல்லின்னு யாரும் போடுறதில்லை, அதுவும் அல்லாஹ்வுடைய கடமை தானே. இந்த ஜக்காத்து கொடுப்பவர்கள் அல் முசக்கின்னு போடுறதில்லை. நோன்பு பிடிக்கிறவங்க எல்லாம் நான் இந்த வருஷம் நோன்பு பிடிச்சிருக்கிறேன் அதனால அஸ்ஸாயிம் சயீத் ரமதான் என்று நாங்க சொல்றது இல்லையே. அது ஏன் ஹஜ்ஜுக்கு மட்டும் அல் ஹாஜ் என்று போடுறது? ஏன் இதுக்குள்ள ஒரு வகையான பெருமை மறைந்திருக்கிறாங்க. விரும்பினாலும் சரி, விரும்பாவிட்டாலும் சரி, ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அந்த தற்பெருமை எங்களை பிடிக்கக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்கள், எங்களை இஹ்லாஸை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த கடமை அல்லாஹ்வுக்காக நான் செய்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு தந்தது அல்லாஹ் தான், எந்த ஒரு கெட்டித்தனமும் இதுல கிடையாது. கண்ணியமான சகோதரர்களே, அடுத்தது நாம் ஹஜ்ஜுக்காக தயாராகும் பொழுது சில விஷயங்கள் எங்களோட உறவு முறைகளில் ஏதாவது முன்ன பின்ன மனக்கசப்புகள், குரோதங்கள், விரோதங்கள் வாஸ்தவம், அது வரும், வரத்தான் செய்யும். வராமல் இருப்பதாக இருந்தால் ஒன்று நபியாக இருக்கணும் அல்லது மலக்காக இருக்கும். அதெல்லாம் கிளியர் பண்ணிடும். அதெல்லாம் பத்தி இப்ப எனக்கு பேச நேரம் இல்லை. நாங்க செய்யற பாவத்துக்கு இப்ப இந்த டைல்ஸ்ல ஏதாவது அழுக்கு விழுந்தால் டைல் வாஷை போட்டு அதை கிளீன் பண்ணிடுவோம். உடுப்புல ஏதாவது அழுக்கடைந்தால் சவர்க்காரம் போட்டு அதை துப்புரவு பண்ணுவோம். நாங்க சாப்பிடுகின்ற பாத்திரங்கள், கோப்பைகள் ஏதாவது அதுல பட்டா டிஷ் வாஷை போட்டு அதை கிளீன் பண்ணுவோம். வாகனத்துக்கு கார் வாஷை போடுவோம், கிளாஸுக்கு கிளாஸ் வாஷை போடுவோம். எல்லாம் அதற்குள்ள அந்த சாதனங்களை போட்டு அதை துப்புரவுபடுத்துற மாதிரி ஆதமுடைய மகன் செய்கின்ற பாவத்தை துப்புரவுபடுத்துகின்ற சாதனம் தௌபா தான். தௌபா ரமதான்ல கேட்டிருப்போம், அரஃபாவை ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறோம். சுபஹானல்லாஹ், அரஃபா மைதானத்தில் இருக்கின்ற பெரும் பாவி யாரு தெரியுமா? இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இன்றைக்கு நான் கேட்கிற துவா அல்லாஹ் கபூலாக்குவானோ தெரியாது என்று சந்தேகப்படுவதும் மிகப்பெரிய பாவி.
இப்ப அங்க எங்கட துவா கபூலாகும். அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியமான சகோதரர்களே, இந்த அழுக்கடைந்தவைகளை துப்புரவுபடுத்துவதற்கு இருக்கிற மாதிரி எங்கட பாவத்தின் அழுக்கை போக்குகின்ற மிக பிரதானமான சாதனம் தௌபா. இந்த உறவு முறையை துண்டிக்கிறது எவ்வளவு பெரிய ஆபத்தான செயல் என்றால் அந்த தௌபாவையே டேமேஜ் ஆக்கி எங்களை துப்புரவுபடுத்துற அந்த தௌபாவையே அங்கீகரிக்க விடாமல் அது தடுத்துரும். லைலத்துல் கத்ருடைய காலை பொழுதிலே காரண நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு கைலாக கொடுக்கும் பொழுது நேற்றைய லைலத்துல் கத்ருடைய இரவிலே அடியார்களின் விஷயத்தில் அல்லாஹ் எத்தனை பேருக்கு மன்னித்தான் என்ற அமைப்பில் ஒரு கேள்வி கேட்ட அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது எல்லாரையும் மன்னித்தான், சில பேரை தவிர. அதிலே சாராயம் குடிப்பவர், உறவு முறையை துண்டித்தவர், ஒரு முஸ்லீம் அடுத்த முஸ்லீமோடு முஷாஹின் குரோதம் பாராட்டக்கூடியவர்கள், இவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது. அவர்கள் இணக்கமாகும் வரைக்கும் அவர்களை அப்படியே பெண்டிங்லே விட்டு வையுங்கள் என்ற அமைப்பிலே அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்ற விடயத்தை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதனால கண்ணியமான சகோதரர்களே, அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, உறவுக்குள்ளே அக்கம் பக்கத்துக்குள்ளே பல மனக்கசப்புகள் இருக்கும். சில நேரம் நாங்கள் தவறு செய்திருக்க மாட்டோம், எங்களை தப்பாக புரிந்திருப்பார்கள். இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இந்த ஹஜ்ஜுடைய சஃபரை காரணமாக வச்சு நாங்கள் எல்லோருடைய வீட்டு படியை மிதிக்க போகிறோம். விசேஷமாக அவர்களிடத்திலும் நாம் போய் மன்னிப்பை கேட்டுக்கொள்வோம். அவர்கள் மன்னிப்பார்களா இல்லையா என்பது இரண்டாவது. நாங்கள் அந்த இடத்திலிருந்து நிரபராதியாகி விடுவோம், நாங்கள் தப்பி விடுவோம். எனவே இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுங்க. பிளாங்க் பேப்பரும் பேனாவும் வைக்கப்பட்டிருக்கிறது. தேவையான விடயங்களை நீங்கள் மார்க் பண்ணிக்கொள்ளும். போறதுக்கு முன்னால் நாங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் இப்ப பட்டியல் போட்டு கொண்டு வருகிறேன். அடுத்த ஒரு விஷயம், கடன் கொடுக்கல் வாங்க. அது கடனாக இருக்கட்டும், அல்லது இரவல் எடுத்ததாக இருக்கட்டும், அல்லது அபகரிப்பாக எடுத்ததாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அடுத்தவருக்கு சேர வேண்டிய ஒரு பகுதி எங்களுக்குள்ளே இருக்குமாக இருந்தால் அதை வச்சுட்டு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொன்னார்கள், ஒரு மனிதன் தொழும் பொழுது ஒரு ஆடை அணிந்து தொழுகிறான். அந்த ஆடையுடைய பொறுமதி 10 திருகம். ஆனால் அதிலே ஒரே ஒரு திருகம் ஹராமான திருகமாக இருக்கிறது, 9 திருகங்கள் ஹலாலாக இருக்கிறது என்று வைத்துக் கொண்டாலும் கூட அந்த ஒரு திருகம் ஹராமாக களப்பட்டிருக்கின்ற அந்த ஆடையை அணிந்து கொண்டு தொழுகின்ற எந்த தொழுகையையும் அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். அப்ப ஹஜ் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக். சில பேர் தல்பியா சொல்லிக் கொண்டு வருவார்கள், ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருந்து வருவார்கள். பரட்டத்தலை புழுதி படிந்து வேர்வை சிந்தியவர்களாக, சுபஹானல்லாஹ், பார்க்க பரிதாபமான கோலத்தில் வருவார்கள். சில பேருடைய ஹஜ்ஜுக்கு அந்த லப்பைக்குள்ள பதில் எப்படி வரும் என்றால், சில பேர் லப்பைக் சொல்லும் பொழுது நடுங்குவார்கள். சில பேர் இஹ்ராம் கட்டி நிய்யத்து வைத்தவுடனே லெப்பை சொல்ல வேண்டுமே, பல தூரம் வருகிறார்கள், அவர்கள் லெப்பை சொல்லாமல் இருக்கிறார்கள். பெரியவரே, நீங்க ஏன் இன்னும் லெப்பை சொல்லவில்லை என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு லெப்பைக்கு சொல்லுகின்ற பொழுது பதில் ரெண்டு விதமாக வருமே.
அந்த லப்பைக வ சாதைக ஹஜ்ஜுக வ உம்ரத்துக மக்பூலுன், அதாவது நீங்க சொன்ன லப்பைக்கை எல்லாம் அங்கீகரித்தார், உங்களோட ஹஜ் மப்ரூரான ஹஜ்ஜாக இருக்கிறது, பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் இந்த ஹஜ்ஜை நீங்க செய்யுங்க என்று இந்த மாதிரி ஆன்சரும் வரும். இன்னும் ஒரு பதில் வரும், லா லப்பைக வலா சாதைக ஹஜ்ஜுக மர்தூதுன் அலை, உங்களோட லப்பைக்க அல்லாஹ் கவுண்ட் பண்ணல என்றும் வரும். எனக்கு என்ன பதில் வரும் என்று தெரியாம நான் இப்படி அந்த லப்பைக்க சொல்றது என்ன வாய் வருவதில்லை. என்ன சும்மா எழுதி பாடமாக்கிட்டு சும்மா சொல்லி கொண்டு போற உணர்வு பூர்வமாக. கண்ணியமான அன்பார்ந்த ஹாஜிமார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாங்க செய்கின்ற இந்த சின்ன சின்ன சில்லறை பிரச்சனைகளின் மூலமாக அவ்வளவு லட்சக்கணக்கை செலவழித்து நாம் செய்கின்ற சிரமப்பட்டு நிறைவேற்ற போகின்ற அந்த ஹஜ்ஜி பழைய துணி மாதிரி சுருட்டி அடிக்கப்பட்டால் அவர்களைப் போல துர்ப்பாக்கியசாலிகள் உலகத்திலே யாரும் இருக்க முடியாது. அதனால் ஒரு இடத்துக்கு போக முன்னால இருக்கின்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரி பார்க்கணும். ஒரு பிள்ளைய முக்கியமான ஸ்கூலுக்கு போட போறோமா, சுபஹானல்லாஹ், அந்த ஸ்கூலுக்கு போட முன்னாலே 5 வருஷ கரண்ட் பில்லையும் தண்ணி பில்லையும் காட்டுறதுக்காக ரெண்டுக்கு கூலி கெடுத்து வருவான். ஏன்? அந்த டாக்குமெண்ட் சரியா இருக்கும், என் பிள்ளை ரிஜெக்ட் பண்ணப்பட்டப்படாது. அதே மாதிரி நாங்க செய்கின்ற ஹஜ்ஜி, உம்ரா, இது மாதிரி ஏனைய இதர வணக்கங்கள் இதெல்லாம் கபூலாகிறதுக்கு தடையாக என்னென்ன விரிக்குமோ அதெல்லாம் நாங்க கிள்ளி எறிஞ்சிடும். என்றா தெளிவாக ஹதீஸ்ல வருது, கியாமத்துல மலை போன்ற நன்மைகளை கொண்டு வருவார். மையரா ஹசனாத்தி ஃபி மீசானி கைரி, ஆனா அது இன்னமுத்தண்ட தராசிக்கு போகும். இவர் செஞ்ச தொழுகை, இவர் செஞ்ச உம்ரா, இவர் நிறைவேற்றிய ஹஜ், இவர் பிடித்த நோன்பு, இவர் கொடுத்த தர்மம் எல்லாம் இவர் செஞ்சது. ஆனா அதுக்கு உரிமையாளர் வேறொருத்தராக இருப்பார். இவர் செஞ்ச மிஸ்டேக், அவருடைய சொத்தை அபகரிச்சிருப்பார், அவருடைய மானத்தை வாங்கியிருப்பார், அவருடைய மனசு நோக நடந்திருப்பார், என்னமோ இன்னொரு என்ன பல விஷயங்கள். எனவே இந்த விஷயத்திலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளணும். இதுவெல்லாம் ஹஜ்ஜிக்கு போவதற்கு முன்னால் கொடுக்கல் வாங்கல் கடனாளியாக இருக்கிறோமா, அந்த கடனாளி இடத்துல முன் அனுமதியை பெறணும், முன்னு கொடுக்கணும். அப்படி இல்லை வந்து தரக்கூடிய ஏற்பாட்டை செஞ்சிருக்கிறேன், நீங்க அனுமதி தருகிறீர்களா என்று அவர்களிடத்தில் அனுமதியை பெற்றுக்கொள்ளணும். இதெல்லாம் செஞ்சுட்டு தான் என்ன செய்யணும், இந்த ஹஜ்ஜுக்குள்ள விஷயங்களை நாங்கள் வைக்கணும். அடுத்தது ஹஜ்ஜுக்காகவோ என்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த ஹலாலாக சம்பாதிக்கிற பணத்தினால தான் எங்களோட கடமைகளை, எங்களோட எல்லா விஷயங்களையும் நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். அதுவும் ஒரு பிரதானமான ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் எல்லாம் ஈடுபட்டு மாஷா அல்லாஹ் நாம் செய்ய போகிற அமல் எந்த மாதிரியான ஒரு அமலை நாம் செய்ய போகிறோம், இந்த அமலை செய்கிறதுனால் எனக்கு கிடைக்கிற பெனிஃபிட் என்ன, இதை செய்யாமல் விடுவதனால் எனக்கு ஏற்படுகின்ற விளைவுகள் என்ன. பொதுவாக நீங்க பார்த்திருப்பீங்க, எந்த ஒரு அமலை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஞாபகப்படுத்துகிற பொழுதும் ஈமானன் வஹ்திசாபன் என்று வரும், நம்பிக்கையோடும் நன்மையை ஆதரவு வைத்தவராக. நான் செய்கின்ற ஹஜ்ஜிக்கு எனக்கு என்ன கிடைக்க போகும், கொஞ்ச நாளைக்கு முன்னால் நான் நினைக்கிறேன், ஒரு 2004 அல்லது 3ஆம் ஆண்டு ஹஜ்ஜி செய்து கொண்டிருக்கிறோம். ஊரை சொல்றது சரியில்லை. ஒருத்தர் தன்னுடைய தகப்பனை கூட்டிட்டு வந்திருந்தார். தவாப் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய கால் கொஞ்சம் மிதிப்பட்டுச்சு, இன்னமொத்தட்ட காலுக்கு. என்ன பேசுறதை நான் மன்னிச்சுக்கோங்க, இந்த வார்த்தையை நான் சும்மா சொல்றேன், அந்த பாரதூரத்தை. நாசமா போன மகன் யாருக்கு? அவரை செலவழிச்சு கூட்டிட்டு வந்த மகன் பக்கத்தில் நடந்துட்டு இருக்கிறார். எனக்கு இது தேவையா? எவ்வளோ ஏலா ஏலான்னு சொன்ன நீ என்ன கூட்டிட்டு வந்தாயின்னு ஏசினார். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கும். கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்கள், ஏண்டா அதுக்கு ஹஜ்ஜிக்கு என்ன கிடைக்க போகிறது, நான் ஏன் இந்த ஹஜ்ஜை செய்கிறேன் ஒன்றுமே தெரியாது. எல்லாரும் ஹஜ்ஜிக்கு போறேன்னு கரப்பத்தான் போனேன்னு சொல்லுவாங்க. ஒரு சும்மா உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, எல்லாரும் போறாங்க நானும் போறேன். இல்லை கண்ணியமான ஹாஜிமார்களே, அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக சில அமல்களை செய்கின்ற நேரம் அதை செஞ்சா பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று குஃபிரலக்க மா தகத்தம மின் தம், அதாவது உங்களோட எல்லா பாவமும் மன்னிக்கப்படும். இமாமோட ஜமாத்துக்கு நீங்க பள்ளி வாசலுக்கு போறீங்களா, தொழுகிறீங்களா, இமாம் வலப்பாலின்னு சொல்லி ஆமீன் சொல்ற நேரம் நீங்களும் ஆமீன் சொல்றீங்களா, அந்த ஆமீனுக்கு முந்தைய சகல பாவங்களும் மன்னிக்கப்படும். ரமலான்ல நோன்பு பிடிக்கிறீங்களா, முந்தின ரமலானுக்கு இடையில செய்த சகல பாவமும் மன்னிக்கப்படும். இப்படியெல்லாம் இந்த அமல்களுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படும் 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 என்று வருகின்ற எல்லா இடத்திலையும் முஹத்திஸீன்கள் விளக்கம் எழுதுவாங்க, சின்ன பாவங்களை தான் அல்லாஹ் மன்னிப்பான்.